See ya never go my way, and I will someday.
Hi friends, welcome to Sheela's five stars kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி ஸ்வீட் பச்சடி பார்க்க போகிறோம். இது நம்ம கல்யாண விருந்துலலாம் பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்கன்னா அதுக்கு இதை தொட்டுக்கிறதுக்கு வைப்பாங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாக ஒரு தக்காளி பச்சடி வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக மேட்சாக இருக்கும். அந்த பிரியாணிக்கு இது மேட்சான ஒரு பச்சடியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வீட்டில் எப்படி சிம்பிளாக செய்யலாம் அப்படின்றத நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். அதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you. தக்காளி பச்சடி செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். அது சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். நெய் சூடாயிடுச்சு. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். தீயாமல் வறுத்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். போதும், இதை எடுத்துருவோம். இதுலேயே கொஞ்சம் நெய் இருக்குது. இதுலேயே தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடணும். பேனெல்லாம் மாற்ற தேவையில்லை, இந்த பேன்லேயே போட்டுக்கலாம். தக்காளி அஞ்சு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த நெய்யில் சேர்த்துருவோம். இது நல்லா வதங்கணும். ஃபுல்லாக வதங்கி இந்த பச்சை மணமெல்லாம் மாறி நல்லா வதங்கி வரும். அது வரைக்கும் வதக்கணும். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, இதில் இருக்கிற தண்ணியே போதும். வதங்கணும் அப்படின்றதுக்காகலாம் உப்பெல்லாம் போட்டுறக்கூடாது. எதுவும் போடாமல் அதுலேயே வதங்கணும். இந்த நெய் இருக்குது, இந்த தக்காளியோட தண்ணி இருக்குது, அதுலேயே அது வதங்கிடணும். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஜீனி சேர்த்துடணும். நல்லா வதங்கினா மட்டும்தான் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்திங்கன்னா இந்த தக்காளி வதங்காது. ஒரு அரை கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். இதில் பாதி போடுவோம், பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த எடுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பையும் இதில் போட்டுக்கலாம்.
இது எல்லாம் சேர்ந்து நல்லா சுண்டிட்டு நல்லா ஜாம் மாதிரி வரணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இப்போ எடுத்திங்கன்னா அப்படி தண்ணியாக வந்துடும். நல்லா இது சுண்டணும், தண்ணி ஃபுல்லாக இழுக்கணும். இது கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுக்கோங்க. சும்மா ஒரு பிஞ்சு ஏலக்காய், ஒரு ஏலக்காய் போட்டால் போதும். இது நல்லா கிண்டுங்க. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணிக்கு. ஸ்வீட் கொஞ்சம் குறையுது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கணும். தக்காளி புளிப்பு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். நிறைய போட்டுட்டாலும் அப்புறம் திகட்டி போயிடும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும். ஒரு கப் எடுத்து வச்சுருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ரெட் கலர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் இது கூட சேர்த்துக்கலாம். இது போட வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க விட்டுடலாம். இது ஒரு அழகாக இருக்குமே நான் போடுறேன். பார்க்க ஒரு ரெட் டிஷ்ஷாக எடுத்து நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் நான் ரெட்டு சேர்க்குறேன். இது எல்லாம் சேர்ந்து ஜாம் மாதிரி வரணும். எல்லாம் வதங்கி இப்படி சுண்டி இப்படி வரணும். இந்த பதமாக வரும்போது நம்ம இறக்கிடலாம். இதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும், ஒட்டுற மாதிரி ஆகிடும். இப்படி எடுத்து வச்சாலே அது கெட்டி ஆகிடும். இதை எடுத்து நம்ம ஒரு கிணத்துல வச்சிடலாம். நம்ம டிஸ்பிளேல இது காமிக்கிறேன். தக்காளி ஸ்வீட் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் பிரியாணி செய்கிறப்ப இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்ல ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you.